தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
என்ன செய்யலாம்? திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையை அடையலாம்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையை
அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும்
மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ
தர வேண்டும்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
திருக்குறளை ஓதினா உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் சொல்லுங்க பாப்போம். இப்ப நாங்க இப்ப படிக்கிறதுல என்னென்ன சொன்னாங்க? முதலாவது என்ன நடக்கும் உங்களுக்கு?
மனமாசு நீங்கும்.
மன மனசு நீங்கும். அடுத்தது என்ன நடக்கும்?
உயர்வு கிட்டும்.
பண்பாடு வரும். என்ன? அதுக்கு பிறகு என்ன நடக்கும்? உயர்வு
கிட்டும்.
அதுக்கு பிறகு என்ன நடக்கும்?
தெய்வ நிலையை அடையலாம்.
அவ்வளவும் கிடைச்சிட்டுன்னா தெய்வ நிலையன்னு சொல்லி சொன்னால் என்ன? தெய்வ நிலையென்றா கடவுளுக்கு இன்பம் இல்லை துன்பம் இல்லை, எப்பவுமே சந்தோஷமாக இருக்கலாம். என்ன? மற்ற வெளியில எல்லாம் குறைகள் எல்லாம் காணாமல் எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கிறது தான் தெய்வ நிலை. தெய்வ நிலை என்று சொல்லி சொன்னால் ஏதோ கடவுளா இருக்கிறன்னு நினைக்கிறதோ?
இல்ல டீச்சர்.
எல்லாரையும் சமமா நினைக்கிறது. எல்லாரையும்
சமமாக நினைக்கிறது.
ஒருத்தர்ல ஒருத்தர் குறை காணாம எல்லாரோடும் ஒற்றுமையா வாழ்றது. அப்படி எல்லாரும் நினைக்கிறோம். உலகத்தில் உள்ள அத்தனை பேரும்
நினைக்க வேண்டும்.
இந்த உலகத்தில சண்டை நடக்குமோ?
இல்ல டீச்சர்.
அப்ப நாங்க கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஆக்கள் ஒரு ஆக்கள் அப்படியே கணக்கு வரும். என்ன, சிறு துளிதான் பெருவெள்ளம். சிறு துளி
பெருவெள்ளம்.
என்ன உங்களுக்கு தெரியும் என்னண்டு?
இல்ல டீச்சர்.
சிறு துளின்னு சொல்லி சொன்னால் இப்ப தெரியும் உங்களுக்கு, மழை பெய்யுது இல்லோ?
ஆம் டீச்சர்.
அப்படி பெரிய அப்படியே வாளியால கொட்டுதோ?
இல்ல டீச்சர்.
அப்படி எப்படி விழுகுது மழை?
துளி துளியா விழுது.
துளியா விழுது. ஆனால் அந்த சிறு துளியா விழுறது கணக்க துளியா விளையக்குள்ள எப்படி வருது? பெரிய வெள்ளம் வீடே அடிச்சு எல்லாத்தையும் கொண்டு போயிடும், சுனாமி இல்லையோ?
ஆம் டீச்சர்.
அப்ப இந்த சிறு துளி பெருவெள்ளம் என்றால் என்ன? அது முக்கியமாக உங்களுக்கு சிறு துளி பெருவெள்ளம் என்றால் என்ன? நீங்க நினைக்க கூடாது, இன்னைக்கு நாங்க ஒரு குறள் தானே படிக்கிறோம் நினைக்க கூடாது. ஒரு குறள் ஒரு குறள் படிக்க உங்களோட மனசுல என்ன நடக்குது? நல்ல சிந்தனை வருது. அப்ப சிறு துளி சின்னனா நீங்க ஒரு நல்ல சிந்தனையை போட்டால் அது எப்படி வரும்?
பெருசா வரும்.
ஒரு சிறு துளி தான் பெரிய வெள்ளத்தை உருவாக்குது என்ன?
ஆம் டீச்சர்.
என்றதை நீங்க மனசுல நினைச்சா சரி. ஒவ்வொரு சின்ன சின்ன பண்பு நாங்க நல்ல பழக்கத்தை பழகினால் அது எங்களுக்கு பெரிய நன்மையை தரும். தெரியும், ஒரு குட்டி குட்டி நல்ல பண்பை படிச்சால்
பெரிய நன்மை தரும்.
நன்மையை தரும்.
அதான் சிறு துளி
பெருவெள்ளம்.
பெருவெள்ளம். சரி, அப்ப அது உங்களுக்கு இப்ப விளங்கிட்டு. அப்ப இனிமேல் இதையும் நினைச்சு கொள்வோம். என்ன நினைக்கணும், நீங்க ஒவ்வொன்றும் படிக்கக்குள்ள இப்ப மேத்ஸ் படிக்கிறோம்னா இன்னைக்கு என்ன மேத்ஸ்ல என்ன படிக்கிறோம்னு சொல்றோம், கூட்டல் படிக்கிறோம் என்றால் நாளை கழித்தல் படிக்கிறோம். அப்படி எப்படி படிக்கக்குள்ள உங்களுக்கு என்ன வருது? கணக்கு விஷயம் மேத்ஸ்ல தெரிய வருது இல்லையே? அதை எவ்வளவு எழுத்துக்கள் நான் என்னன்னா இல்லையோ? ஆனபடியா சிறு துளி
பெருவெள்ளம்.
பெருவெள்ளம் என்றது மனசுல எப்பவும் சொல்லணும். ரெண்டா நீங்க சின்ன சின்ன படிக்க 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 சின்ன சின்ன முயற்சி செய்ய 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 அது பெரிய முயற்சி எங்களுக்கு பெரிய.
தரும்.
சரி, அப்ப அந்த பெரிய வெற்றி தான் என்ன காரணம்? எங்களுக்கு புகழுக்கு காரணம். அந்த பெரிய வெற்றி, நீங்க பெரிய வெற்றி பெற்றால் உங்களுக்கு என்ன வரும்?
புகழ் வரும்.
சரி, அப்ப அந்த புகழ்ல இன்றைக்கு நாங்க படிக்க போறது ஏழாவது புகழ். எத்தனையாவது அதிகாரம்? மதுரா சொல்லுங்கம்மா.
24.
24வது அதிகாரம். பிரியங்கா சொல்லுங்கோ, எத்தனையாவது அதிகாரம், எத்தனையாவது குறள் படிக்க போறோம் இன்றைக்கு?
ஏழாவதும் எட்டாவதும்.
ஏழாவது எட்டாவது. சரி, கெட்டிக்காரி. அப்ப ஏழாவது சொல்ல போறேன்னு கேளுங்கோ. புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? விளங்கிச்சோ? புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? ரெண்டா என்ன விளங்கிச்சது உங்களுக்கு?
இல்ல.
டீச்சர்.
புகழ்பட வாழாதார் தாம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன் என்றால், புகழோட உங்களுக்கு வாழ தெரியல, எங்களுக்கு வாழ தெரியல என்று சொல்லி சொன்னால் என்ன? புகழோட நீங்க வாழணும்னா என்ன நீங்க செய்ய வேணும்?
நல்ல விஷயங்கள் செய்ய வேணும்.
அப்ப உங்களுக்கு புகழ் வாரதுக்கு காரணம் யார்? மற்றவர்களோ நீங்களோ?
நாங்கள்.
உங்களுக்கு புகழ் வரணும் என்றால் அதற்கு காரணம் யார்?
நாங்கள்.
நாங்களே தான் காரணம். இந்த புகழ் மற்றவர்களால் எங்களுக்கு கிடைக்காது, எங்களால தான் கிடைக்கும். அப்ப எங்களுக்கு புகழ் வரையில்லை என்றதுக்காக, எங்களை புகழ் வரையில்லைன்னா மீன்ஸ் என்ன? நீங்க என்ன புகழையில்லைன்றதுக்காக, சரியோ? நீங்கள் என்ன புகழையில்லைன்றதுக்காக யாரை நான் நோக வேணும்? சொல்லுங்க.
எங்கள்.
எங்களே தான் நாங்க நோக்கணும். ஏன் சொல்லுங்க பாப்போம். நாங்கள் புகழ் வார மாதிரி
நடக்கல.
நடக்கல. அதால மற்றவர்கள் எங்களை
இகழினம்.
புகழ இகழினம். சரியோ? அப்ப மற்றவர்கள் எங்களை பழிக்கிறார்கள், மற்றவர்கள் எங்களை குற்றம் சொல்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் யார்?
நாங்கள்.
நாங்கள். அதை விட்டுட்டு அவையல் எங்களை நல்லா சொல்லலையேன்னு நாங்கள் குறை நினைக்கலாமோ?
இல்ல டீச்சர்.
அப்படி ஏன் செய்யக்கூடாது? அப்படி ஏன் செய்வான் என்று கேட்கிறார். அதே போலதான் நீங்க இப்ப சொல்லுவோம், ஒரு ஆசிரியர் நீங்க படிக்கலையே என்று சொல்லி சொன்னால், உங்களை பேசினால், நீங்கள் டீச்சர் என்ன பேசுறான்னு நீங்கள் மற்றவரை நோகலாமோ, டீச்சரை நோகலாமோ?
இல்ல டீச்சர்.
அதுக்கு பதில் என்ன செய்யணும்? அப்ப உங்களை பேசுறதுக்கு யார் என்ன காரணம்?
நாங்கள் தான் காரணம்.
நாங்கள் தான் காரணம். அப்ப நீங்கள் அது என்ன செய்யணும்? டீச்சர் பேசாதபடி
நடக்க வேணும்.
அப்ப டீச்சர் பேசுறான்னு டீச்சர்ல குற்றம் சொல்லலாமோ?
இல்ல டீச்சர்.
இல்ல.
அவர் மேலே நீங்கள் குற்றம் சொல்றீங்கள். சரியோ? நீங்கள் படிக்கலைன்னா உங்களை பேசுறதுன்றார் ரமணன். காரணம் யார் உங்களை நீங்க படிக்கலையேன்னு பேசினால் ரமணன்?
எங்கட ஃபால்ட்.
அப்படின்னு பேசுறாண்டா அதுக்கு காரணம் யார்?
நாங்கள்.
நீங்கள். அதுக்கு பதிலாக டீச்சரை நோகலாமோ? டீச்சர் என்ன பேசிட்டான்னு?
இல்ல.
இல்லை. அதேதான், இதேதான் புகழ். சரி, உங்களை விட்டுட்டு இன்னொரு ஆளை புகழினம்டா அதுக்கு காரணம், ஓ, நான் ஏதோ நல்ல விஷயம் செய்யல, அதான் அவையில புகழினம் என்ன?
புகழேல.
நான் கவலைப்படக்கூடாது. கவலைப்படுறதுக்கு பதிலா நான் என்ன செய்ய வேண்டும்?
நாங்கள்.
புகழ எனக்கு எப்படி கிடைக்குமோ அந்த வழியில நான் நல்ல பிள்ளையா இன்னும் மாற பார்க்கணும். சரியோ? எனக்கு புகழ் கிடைக்கலையேன்னு கவலைப்படுறதுக்கு பதிலா நீங்க என்ன செய்யணும்? எனக்கு புகழ் வராததுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை இல்லாம செய்யணும்.
சரியோ? ஓ, டீச்சர் என்ன நல்ல பிள்ளைன்னு சொல்லல, கெட்டிக்காரின்னு சொல்லலைன்னா, ஓ இந்த கிளாஸ்ல என்ன கிளாஸ் டீச்சர் கெட்டிக்காரின்னு சொல்லல, அதுக்கு காரணம் என்ன? அனிருத் என்ன சொல்லுவோம் நாங்கள்? நான் அன்றைக்கு தான் நல்ல வடிவா கதை சொல்லல, அதான் டீச்சர் என்ன கெட்டிக்காரன்னு சொல்லல என்று நினைக்கணும். ஏன்னா அது அனிருத்.
ஓம்.
அப்ப நீங்க நாளைக்கு என்ன செய்யணும்? அப்ப டீச்சர் உங்களை நல்ல பிள்ளை கெட்டிக்காரன்னு சொல்லலையேண்டா நீங்க என்ன செய்யணும் அடுத்த தரம்?
அடுத்த தரம் நான் இன்னும் செய்யணும், இன்னும்.
டீச்சர் என்ன கெட்டிக்காரன்னு சொல்லணும். அதான் உங்களை கெட்டிக்காரன் என்று சொன்னால் அது உங்களுக்கு புகழ். வாங்கிச்சோ. புகழ் என்றால் என்ன? இப்ப டீச்சரோ ஆர் என்ன அப்பா அம்மாவோ உங்களை கெட்டிக்காரன் நல்ல பிள்ளைன்னு சொன்னால் அதுக்கு பேர் என்ன?
புகழ்.
புகழ்.
அப்ப உங்களை வந்து கெட்டிக்காரன் சொல்லலையேண்டா என்ன செய்யணும் நாளைக்கு? அனிருத் நல்லா படிச்சு
அடுத்த தடவை புகழ சொல்லணும் டீச்சர் என்னை பத்தி.
டீச்சர் என்ன போடணும்? டீச்சர் என்ன
புகழ வேணும்.
புகழ வேணும்.
அதே போல துர்கா அம்மா என்ன புகழணும்னு நினைக்கணும். அம்மா எப்படி அம்மா துர்கா உங்களை புகழுவா? நல்ல கெட்டிக்காரி, அவ எல்லாம் சொல்றதெல்லாம் செய்யறா அப்படின்னு சொல்லுவா. சரி, எனக்கு நல்ல பேர் வாங்கி தாராண்டால் அம்மாவால் உங்களுக்கு புகழ்வர், அப்பா அம்மாவால் உங்களுக்கு
புகழ் வேணும்.
சரியோ? அப்ப நாங்கள் எப்பவும் வாழைக்குள்ள எப்படி வாழணும்? புகழ்பட வாழ.
வாழ வேணும்.
புகழின் எதிர் சொல் என்ன?
இகழ்.
இகழ். இன்னொரு சொல்லு இசை. இசை அந்த புகழுக்கு ஒத்த சொல்லி இன்னொன்னு சொல்லுங்க பாப்போம்.
இசை.
இசை. அப்ப அதுக்கு எதிர் சொல் என்ன?
வசை.
வசை. அப்ப நாங்கள் இசைப்பட வாழணுமோ வசைப்பட வாழணுமோ?
இசைப்பட வாழ.
அப்ப ஒருத்தர் உங்களை குற்றம் சொன்னால் மற்றவர்கள் நொந்தால் நாங்கள் அவர்கள் நோக்கிறதுக்கு பதிலாக யாரை நோக்கணும்? நாங்கள்
எங்களை நோக வேணும்.
டீச்சர் என்ன இன்றைக்கு பேசினதுக்கு காரணம், என்ன கெட்டிக்காரன் சொல்லாததுக்கு காரணம் நானே தான் என்று எங்களை நொந்தாத்தான் நாங்கள் என்ன செய்வோமாம் நாளைக்கு?
புகழ் பட வாழ வேணும்.
நல்ல விஷயத்தை செய்வீங்க. இதுதான் இந்த புகழ். புகழ்பட வாழாதார் தாம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவது அவன். விளங்கியிருக்கோ? இப்ப கரெக்டா விளங்கி இருக்கு எங்களோட எக்ஸாம் இப்ப பள்ளிக்கூடத்து டீச்சர் விஷயத்தையும் சொல்லி. ஏன்னா அடுத்தது எட்டாவது குறள். வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடின். மகிழ்ச்சோ. வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடின். சரி, விளங்கிச்சோ?
இல்ல டீச்சர்.
வடிவா திருப்பி இதேதான் ஆறுதலா சொல்றேன்னு கேளுங்க. வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம். சரியோ? வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம் என்றால் என்ன? ஒரு சொல்லு சொல்லாங்க, யோசிச்சு பாருங்க. வசை என்றால் என்ன?
இகழ்.
இகழ்ச்சி. என்பது, என்ப என்றால் என்ன?
இகழ்ச்சி என்பது.
இகழ்ச்சி என்பது.
இகழ்ச்சி என்பது வையத்தார்க்கு எல்லாம் என்றால் என்ன? வையத்தார் என்றால் யார்? நாங்கள் எல்லாமா? வையம் என்றால் என்ன? வையம் உலகம். வையம் என்றால் என்ன?
உலகம்.
உலகம்.
வையத்தில் என்றால் இங்கே உலகத்தில். வையத்தில் வாழ்பவர்கள் யார்?
வையத்தார்.
நாங்கள்.
நாங்கள்.
வையகத்தார்னு சொல்றது இல்லை. மக்களை வையகத்தார்னு சொல்லலாம், உலகத்தார்னு சொல்லலாம். என்ன அப்ப வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம். சரியோ? வசை என்ப வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம். எது எங்களுக்கு வசை இகழ்ச்சியா இருக்கும் உலகத்தில வாழ்றவைகளுக்கு எல்லாம்? இப்ப
புகழ்.
இசை என்னும் எச்சம் பெறாவிடில். இசை என்றால் என்ன?
புகழ்.
புகழ். எச்சம் என்று சொல்லி சொன்னால் என்ன? நாங்கள் இந்த உலகத்தை விட்டுட்டு போகைக்குள்ள எச்சம் என்றால் மிச்சமாயிருக்கிறது. சரியோ? எச்சம் என்றால் என்ன?
மிச்சமாயிருப்பது.
இப்ப வள்ளுவர் உலகத்தில இருக்கிறாரோ?
இல்ல டீச்சர்.
அப்ப அவற்றை எச்சமாய் இருக்கிறது எது?
திருக்குறள்.
அவற்ற புகழ். திருக்குறள் விட்டதால அவற்ற புகழ். இப்ப திருவள்ளுவரை பொறுத்தளவில் அவருக்கு என்ன புகழ்?
புகழ்.
ஏன்? அவர் நல்ல விஷயம், நல்ல இப்படி அறம் வாழ்க்கை நிறைய என்று சொல்லிட்டு போயிருக்கிறார். சரி, அப்ப அவருக்கு அவர் வாழ்ந்த பிறகும் இப்ப அவருக்கு என்ன எச்சமாயிருக்கு உலகத்துல?
புகழ்.
புகழ். புகழ் நிலை பெற்று இருக்குது என்ன தொடர்ந்து. அப்படி நாங்கள் உலகத்துல வாழாமல் விட்டால், நாங்கள் மேல போனாலும் எங்களுக்கு வள்ளுவரை போல புகழ் இல்லாட்டாலும் போனா பிறகு இவர்கள் நல்ல விஷயம் செய்தார்கள், நல்ல பிள்ளையாக ஒன்றுமே செய்யாமல் விட்டாலும் பரவாயில்ல, நேர்மையா நல்லா கூட வாழ்ந்தாலே அது ஒரு புகழ். தெரியும். இப்ப ஒருத்தருக்கு இப்ப சில பேருக்கு சில விஷயங்கள் செய்யலாம இருக்கும், ஆனால் அவர் பிழை இல்லாம நேர்மையா வாழ்ந்துட்டு போயிருக்கிறார் என்ற ஒரு புகழ் அவருக்கு இருக்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப நீங்க வீட்டுல நல்ல பிள்ளையா இருந்தால் அது உங்களுக்கு புகழ். சரி, ஒரு குழப்படி ஒன்றும் இல்லை, ஓகே, பள்ளிக்கூடம் போய் படிச்சு ஒழுங்கா நல்ல பிள்ளைகளா வந்து இருக்கிறோம் என்றால் அது என்ன சர்வாணி எல்லாருக்கும் என்னது? நீங்க ஒழுங்கா நல்ல பிள்ளையா இருந்தாலுமா மியூட் எடுத்து போட சொல்லுங்க, என்னது உங்களுக்கு புகழ்.
புகழ்.
நீங்க நல்ல பிள்ளையா ஒழுங்கா குழப்படி செய்யாமல் அம்மாவை அப்பாவை என்ற சொல்லுகளை கேட்டு ஒழுங்கா இருந்தால் அது எங்களுக்கு என்னது?
புகழ்.
புகழண்டாலும் நாங்கள் ஏதோ பெருசா அங்க உலகத்துக்கு செய்துதான் புகழ் வரணும் இல்ல.
புகழண்டாப்புல இந்த திருவள்ளுவரை போல அப்படி கணக்கு விஷயம் செய்தா தான் எங்களுக்கு புகழ் வருமோ?
இல்லை டீச்சர்.
நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாமல் விட்டாலும் நாங்கள் நல்ல படிவா திருவள்ளுவர் வகுத்த அறத்தின்படி நாங்கள் ஒழுக்கமா வாழ்ந்தாலே அது எங்களுக்கு
புகழ்.
அப்படி வாழ்ந்தால் அதை நாங்க விட்டுட்டு போகணும் மேல போய் அந்த புகழை. இப்ப ஒருத்தர் வாழ்ந்தாலோ அவர் ஒருத்தருக்கும் ஒரு நாளும் தீமை செய்தது இல்லை. அவர் தன் வாழ்க்கையை ஒழுங்கா பார்த்து மற்றவர்களோட அன்பா பழகி எல்லாரோடையும் ஒற்றுமையா வாழ்ந்துட்டு போனார் என்று சொல்லி அவருக்கு அந்த புகழ் இருந்தால் அவர் மேல போன பிறகும் அப்படி இருக்கணும், அந்த எச்சம் இருக்கணும். சரியோ? அப்ப அப்படி நாங்கள் வாழலையேன்னு சொல்லி சொன்னால் அவர் மேல போன அப்புறம் என்ன சொல்லுவோம்? அவர் மேல போட்டார், உங்க உலகத்தில் அதாவது முந்தி உயிரோட இருக்கையே தான் வந்து அவர் செய்தாரோ நல்ல விஷயம் செய்யல. அப்ப நாங்க அவரை பற்றி என்ன செய்வோம்? நாங்கள்
இகழுவோம்.
அவர் மேல போட்டார், ஆனா இருக்கைக்குள்ள அப்படி அந்த கூடாத பழக்கம் செய்தார், இங்க செய்தார், வாக்களோட எந்த நாளும் சண்டை பிடிப்பார் அப்படின்னு தான் கதைப்போம். அப்ப அவற்றை வாழ்க்கை பழிப்புக்கு உரியதாக இருக்கும். அவற்றை வாழ்க்கை எப்படியானதா இருக்கும்?
பழிப்புக்கு உரியதாக இருக்கும்.
இப்ப பழிப்புக்குரியதா இருக்கும். புகழ்பட வாழாட்டி வசைப்பட வாழ்ந்தால் என்ன? அப்ப அதைத்தான் சொல்லப்படுது. அது எல்லாம் உலகத்தாருக்கு ஒரு வசை என்றா சொன்னால் என்ன? உலகத்தார் எல்லாரும் அவையில இகழ்வார்கள். இப்ப விளங்கி இருக்கும்.
ஆம் டீச்சர்.
சொல்லிக்க வசனத்தை கரெக்ட் பண்ணுவோம். சரியோ? சரி, உங்களை சொல்லுங்க பார்ப்போம். குறள் திருப்பி சொல்லணுமோ? வசை என்ப வையத்தார்க்கெல்லாம், சரியோ, இசை என்னும் எச்சம் பெறாவிடின். இவ்வளவுதான் பூண்டைக்கு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் டீச்சர்.
ஆ.